ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதோ ஒரு உள்ளத்தில் பயம், பயப்படாதீர்கள். மரணத்தை குறித்து ஒரு பயம், வியாதியின் குறித்து ஒரு பயம், பில்லி சுனி கட்டுகளை குறித்து ஒரு பயம், ஏதோ ஒரு உள்ளத்தில் பயம் ஆட்கொண்டிருக்கிறது. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒருவர் இயேசு இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, யோவான் 14ஆம் அதிகாரம், உங்கள் இருதயம் பயப்படாமலும் கலங்காமல் இருப்பதாகும். யோவான் 14:27 வசனம் சொல்லுகிறது. ஏசாயா 41 அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு துணை இருக்கிறேன். ஏன் பயம் உங்கள் வாழ்க்கையில? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை துணை இருக்கிறேன். அப்போ அவர் துணை இருக்கும் பொழுது ஏன் பயப்படுறீங்க? சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பீர்களா? மகளே, மகனே, இயேசு நோக்கி அவருடைய பாதத்தில் உண்மையை நோக்கி கூப்பிடு. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து அறியாத உனக்கு எட்டாத பெரிய காரியம் உனக்கு அறிவிப்புன்னு சொல்கிறார். அவரை நோக்கி அவர் பாதத்தில் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, என்னுடைய பயத்தை நீங்கள் வாழ்க்கையெல்லாம் பயம் என்னை இறுக்கி கொண்டிருக்கிறது, என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது, என்ன செய்வதுன்னு தெரியல, என் பயம் என்னை வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிறது, இந்த பயத்தில் எடுத்து போடன்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்களா? நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். கண்களை மூடுவோமா? எங்கள் அதிகமாக நேசிக்கிற நன்மை பிதாவே, அருமையான இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ElShaddai Media வழியாக பார்த்து கொண்டிருக்கிற தம்பி தங்கைகளே, யாராவது பயமுள்ள வாழ்க்கையில் இந்த வேலையிலிருந்து பார்த்து கொண்டிருந்திருப்பினால் எல்லா பயத்தின் ஆவி உங்களை விட்டு நீங்கி போகிறது இயேசுவின் நாமத்தினாலே. இந்த பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளை பயத்தை கொண்டு வருகிற பொல்லாத வல்லமைகளை வானமுடி பொல்லாத ஆவிகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன். சப்பா, இந்த பிள்ளைகளை பயத்தை நான் விடுதலைத்தாங்க. பயமுள்ள ஆவி கூடாமல் பலமுள்ள ஆவி இந்த பிள்ளைகளுக்கு தேவன் வைப்பீராக.
மனுஷரால கூடாத தேவனால கூடும். படிப்பை பொறுத்து ஏதோ ஒரு பயம், எக்ஸாமில் வெற்றி பெறுவனா வெற்றி பெறுவான ஒரு பயம் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறது. அடுத்த எக்ஸாமில் நான் வெற்றி பெறுவனா என்று சொல்லி ஒரு தோல்வியின் பயத்தை குறித்து இந்த வேளையிலே தம்பி தங்கைகளே, வேலை இருந்தாலும் சரி, மாணவ செல்வங்களே, அடுத்த ஆண்டு இந்த தேர்வில் நான் வெற்றி பெறுவனா என்று சொல்லி ஒரு பயம் உங்களை நெருக்கி கொண்டிருந்தால், வாலிப தம்பி தங்கைகளே, இந்த வேளையில் உங்களுடைய வாழ்க்கையிலே பயத்தின் ஆவி நீக்கி போட போகிறார். இயேசுவினை நோக்கி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை பயம் நீங்கி போகுது இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, பிள்ளைகளை கர்த்தர்தாமே பயத்தை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டு அறுக்கப்படுவதாகும். இவைகள் விரோதமாய் கொண்டு வருகிற எல்லா கிரிகள், பொல்லாத வல்லமைகளையும் அசுத்தாவி கிரியைகளையும் நான் கட்டி செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஏசப்பா, அவர்களுக்கு இந்த பயத்தின் வெளிச்சம் உதிப்பதாக ஆண்டவரே. ஆண்டவரே, உங்கள் வாழ்க்கையில வெளிச்சம் உதிப்பதாக ஆண்டவரே. எல்லா இருள், இவருடைய பயத்தின் கொண்டு வருகிற எல்லா இருள் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போவதாக கட்டளையிடுகிறேன். நாதா, அவருடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்யுங்க நாதா. பயத்தை ஆண்டவரே, பெலமுள்ள ஆவி உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்தவர்களை தேவன் அவர்களை ஆண்டவரே தைரியத்தின் ஆவி கூட இருப்பீராக, யுத்தம் பண்ணுகிறார். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.